ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி பதினைந்தாவது நாமாவளியாக ஓம் ரிதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி சத்தியமான ஸ்வபாவம் உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது கர்ம பலனாய் இருப்பவர் அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா சத்தியஸ்வரூபம். இது என்ன சத்தியம் அப்படின்றது உண்மையாக இருக்கக்கூடியவர், நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவாக இருக்கக்கூடிய இறை இலக்கணம். நம்ம கணபதி சகஸ்ரநாமத்தில் பார்க்கும்போது பார்த்தோம், சதே நமஹா சதே நமஹா வியக்தாய நமஹா வியக்தாய நமஹா எல்லாமா இறைவன் தான். இதில் என்ன சத்தியம் அப்படின்னு வர்ணிக்கிறது அப்படின்னா உண்மை. அதாவது ரிதம் அப்படின்னா நேர்மை, தெய்வ நெறி, உண்மைன்னு அர்த்தம். இந்த தெய்வ நெறியானது சத்தியம்தான் அதுக்கு ஆதாரம். அதனால்தான் அபிராம்பற்று வர்ணிக்கும் பொழுது பொய் வந்த நெஞ்சில் புகழ் அறியா மடப்பூங்குயிலே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி பொய் வந்த இடத்துல அந்த சத்தியம், அந்த இறை சக்தி அங்கே இருக்காது. ஏன்னா சத்தியமே இறைவன் தான், சத்தியஸ்வரூபன்னு பேர். இறைவனுக்கு அந்தராத்மா பூஜை பண்ணும்பொழுது, ஆத்மார்த்த பூஜை செய்யும்போது சத்திய புஷ்பம், தப புஷ்பம், இந்திரிய நிகிரக புஷ்பம் இதெல்லாம் சாத்துறது சுவாமிக்கு. அப்படி அந்த சத்தியம்தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அதை தான் நம்ம வாய்மை. அதுக்கு அதிகாரமே வள்ளுவ பெருந்தகை பாடியிருக்கார். வாய்மைனா என்ன அப்படின்றது சொல்கிறாரு. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். யாருக்கும் எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு தராத சொற்களை சொல்கிறது தான் உண்மை, அதான் வாய்மை. அப்பேற்பட்ட அந்த வாய்மை நம்ம எப்படி இப்போ போய் இறைவனை வணங்குறதுக்கு உடம்பை சுத்தம் பண்ணிக்கிறோம், உள்ளத்தை சுத்தம் பண்ணிட்டு இறை வழிபாடு பண்ணோம். அதை அழகாக சொல்லுவார், புறத்தூய்மை நீரான் அமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். அப்பேற்பட்ட அந்த வாய்மை சத்தியம் இருக்க இடத்துல தான் இறைத்தன்மை வெளிப்படும். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை அப்படின்னுவார். அதாவது ஒரு பொருளை உயர்வாக சொல்லணும் அப்படின்னா அதை விட ஒரு உயர்வான ஒரு வஸ்துவை சொல்லி தான் உதாரணம் சொல்ல முடியும். இந்த ஜலம் கங்கைக்கு நிகரானது, கங்கையை விட புனிதமானது அப்படின்னா சொல்லும்பொழுது அந்த நீரினுடைய தன்மை உயர்வாக அந்த இடத்துல வெளிப்படும். அது மாதிரி தாயினுடைய அன்பை சொல்லும் பொழுது தெய்வத்துக்கு மேலே அப்படின்னு சொல்கிறது. காம் காரணம் என்னென்னா ஒரு உயர்வான வஸ்துவை சொல்லி தான் அந்த ஒரு பொருளை உயர்த்த முடியும். அது மாதிரி சொல்கிறார், உள்ளம் அறிய உண்மை பேசுபவன் தவமும் தானமும் செய்பவரை காட்டிலும் உயர்ந்தவனாவான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ உயர்வு எது அப்படின்னா தானம் தவம் செய்கிறது. அப்பேற்பட்ட அந்த செய்ய அது முடியலனாலும் அந்த உள்ளம் அரிய உண்மையோடு இருப்பவா, உண்மையை பேசுபவர் அவருக்கு மேலே இருப்பா அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி இறைவனுடைய இலக்கணப்படி இறைவன் சத்தியஸ்வரூபனாக இருக்கார். சத்தியம்தான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்குது. அப்பேற்பட்ட அந்த சத்தியமாவது சரவண பவவேன்னு வர்ணிப்பார் பாம்பன் சுவாமிகள். கந்தர் அலங்காரத்தில் வர்ணிப்பார். யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டால் அன்றி யாவர்க்கும் தோன்றாது சத்தியம் அப்படின்னுவார். அப்படி இறைவனே சத்தியஸ்வரூபன்றது தான் இந்த நாமாவளி. அந்த சத்தியம்ன்ற அந்த உண்மைக்கு கர்ம பலனாக இருப்பவர், சத்தியமான ஸ்வபாவம் உள்ளவருக்கு நமஸ்காரம், சத்தியஸ்வரூபனுக்கு நமஸ்காரம்ன்றதை வர்ணிக்கிறது. ஓம் ரிதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.